பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு எல்லாத்துக்கும் ஒரே தீர்வு. நான் நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்தேன், கோவிலில் போய் வேண்டி பார்த்தேன், எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு நிறைய பேருடைய ஒரு தாட்டினுடைய ஒரு ப்ராசஸ் தான் இந்த எபிசோடுடைய ப்ராசஸ். அவசியம் இந்த எபிசோடை நான் பாகம் 1 மொத்தம் 39 பாகமாக பிரித்து பிரித்து வச்சுருக்கிறேன். ஏன் அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் மனம். இந்த மனதை சரி பண்ணாவே போதும், அனைத்தும் சரியாகும். இது தாரக மந்திரம். இது நான் சொல்கிறதுடைய நீங்களே அவரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இது விஷயத்தை சொல்கிறேன், ஃபாலோ பண்ணி பாருங்கள். முக்கியமான டாக்டர் எட்வர்ட் பாச். இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு லண்டன் மருத்துவர். லண்டனில் அவர் பூர்வீகம் லண்டனு. அவர் நேம் டாக்டர் எட்வர்ட் பாட்சி. அவர் எம்பிபிஎஸ் படிக்கிறாரு. நிறைய அந்த டிப்ளமோ படிப்பு, அந்த ஹோமியோபதி படிப்பு எல்லாத்தையும் படிக்கிறாரு. தான் படித்த படிப்புலேருந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு நோயாளிக்கு. ட்ரீட்மெண்ட் கொடுத்தோடனே அவருக்கு மனசு கஷ்டமாகுது. ஏன் நல்லா ஆக மாட்டேங்குது, பக்க விளைவு அதிகமாக இருக்குது, இது எதுவாவது ஒரு எளிமையான ஒரு தீர்வு கண்டுபிடிச்சா நல்லா இருக்குமே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, அவர் என்ன ஒரு லண்டன், ஏன்னா நம்மால் தமிழ்நாட்டிலேருந்து சொன்னால் நம்மளாம் ஏற்றுக்கிறது இல்லை, அந்த எபிசோடை சரியாக பார்க்கறது இல்லை, சரியாக நிறைய பேருக்கு அனுப்புறதில்லை. ஏன் அப்படின்னு வச்சு தப்பு தப்பாக ஒரு எபிசோடு ஏதாவது இந்த சாப்பிட்றது இந்த எபிசோடு தான் பார்த்துட்டு இதை தான் நிறைய ஃபாலோ பண்ணுவோம். ஒரு உண்மையான ஒரு எபிசோடை யாரும் நம்மளால் ஃபாலோ பண்ணுறதில்ல. பரவாயில்ல விடுங்க, அவர் என்ன சொல்கிறார் விஷயத்தை மட்டும் பார்ப்போம். அவர் அலோபதி டாக்டரு. இந்த மருந்துனால் பக்க விளைவு நிறைய இருக்குது, நோய் சரியாக குணமாகலை, திரும்ப திரும்ப அந்த நோய் வந்துன்னே இருக்குது. இவருக்கு அப்படியே ரொம்ப கவலையாக இருக்கிறார், ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாரு. அடுத்தது அவர் என்ன பண்ணார், என்னடா இது எதுக்கு ஒரு தீர்வு பண்ணணுமே அப்படின்னு போய் ஒரு ஹோமியோபதி படிப்பும் படிக்கிறார். ஏன்னா நம்ம மருத்துவம் Siddha, Unani, Ayurvedic, homeopathy, allopathy, acupuncture, acu laser, Varma, அதே மாதிரி நிறைய கலை இருக்குது. இந்த கலையில் எம்பிபிஎஸ்ஸாக படித்தவர், ஏன்னா வேறு யாருன்னா சொன்னால் கூட நம்மளால் நம்ப மாட்டாங்க, எம்பிபிஎஸ் டாக்டரே கண்டுபிடிச்சது. அவர் ஒரு அறிஞர் அப்படின்னு மாதிரி தான் சொல்லணும். அவர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு நிறைய ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு, நிறைய மக்களோட பேசுகிறாரு, எதுக்கும் தீர்வு இல்லை, எல்லாம் பக்க விளைவுகள் இருக்குது, எது எதுவும் நடக்குது, இவருக்கு எளிமையான ஒரு தீர்வு சொன்னால் நல்லா இருக்குமே அப்படின்னு மாதிரி என்ன பண்ணுறாரு, காடு மலை எல்லாத்தையும் சுற்றி பார்த்து அங்கே இருக்கிற ஒரு முக்கியமான பூவை எடுக்கிறாரு. அதை தண்ணியில் போடுறாரு, எசன்ஸ் ஆக்குறாரு, அதை குடிச்சு பார்க்குறாரு, கொடுத்து பார்க்குறாரு. அவ்வளோ சக்ஸஸாக இருக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்குறாரு. இது என்ன பண்ணுறாருன்னா, காடுகளிலும் மலைகளிலும் சுற்றித்திருந்த அங்குள்ள மலர்களை அது தலைகளையும் ஆராய்ந்து 37 மலர்களை தேர்வு செய்து அவற்றை உட்கொண்டு, நீ நினைக்கிற மாதிரி சும்மா இல்லை, ஆராய்ச்சி பண்ணிட்டார், உட்கொண்டு அவற்றின் சாரங்கள் அற்புதமாக செயல்படுவதை கண்டார். இத்துடன் ராக் வாட்டர் என்னும் பாறை கசிவு நீரையும் மருந்தாக்கி 38 மருந்துகளை பயன்படுத்தினார். மேலும் 5 மருந்துகளை கூட்டு மருந்தாக ஆக்கி ரெஸ்கியூ ரெமிடி என பெயரிட்டார். ஏன்னா ஒரு விபத்தில் பிரச்சனை, மன பிரச்சனை, இதெல்லாம் ஒரே ஒரு மெடிசன் மட்டுமே ஃபாலோ பண்ணி அது ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாரு. இது எல்லாமே சேர்த்து 31 மருந்துகள். இது உலக நலனுக்காக, தான் நலன்லாம் இல்லை, உலக நலனுக்காக. ஏன் மக்கள் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, நம்ம ஒரு எம்பிபிஎஸ் டாக்டரு, நம்ம ஒரு இந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், ஏன் ஃபெயிலியர் ஆகுது, ஏன் பக்க விளைவு ஏற்படுத்துது, அவங்களுக்கு என்ன பக்க விளைவே இல்லாமல் ஃபெயிலியர் ஆகாமல் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு மாதிரி தான் 39. இவர் மனிதன் மன உணர்வு, இது வந்து எல்லாத்துக்கும் என்னென்னா பாருங்கள், இவர் மனித மன உணர்வுகளை 7 பிரிவுகளாக பிரிக்கிறார். அந்த தன்மைக்கேற்ப அந்த பிரிவுகள் பிரிக்கிறாங்க, அந்த தன்மைக்கேற்ப இம்மருந்து 7 பிரிவுகளாக உள்ளடக்கியது. இன்னும் எல்லாத்தையும் ஒரு விஷயம் என்னென்னா, எல்லா நோய்க்கு காரணமே மனமே மூலாதாரணம். மனம் சீர்பட்டால் உடல் சீரடையும். மனம் சீர்பட்டால் உடல் சீரடையும். ஞாபகம் வச்சுங்க, மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம். நீ நோயாளியாயிரு, நீ கடன்காரனாயிரு, நீ வந்து கஷ்டவாளியாயிரு, நீ பிரச்சனைக்காரனாயிரு, எல்லாத்துக்கும் மனம் மனம் மனம். இந்த மனதை வந்து தெளிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நிறைய வந்து பயிற்சியெல்லாம் கொடுக்குறாங்க. நம்மளால் ஒரு சில விஷயத்தை ட்ரிக்ஸு தெரிஞ்சுக்கணும். யோகாவும் வர்மக்கலையும் மெடிடேஷன் நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறாங்க. எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மலரை ஃபாலோ பண்ணி நீங்கள் உட்கொண்டு வந்தால் உங்கள் பிரச்சனை சரியாகும். ஒவ்வொரு வீட்லேயும் இந்த 38 வகையான மலர் மருத்துவம் இருக்கணும். ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய பேர் ஹோமியோபதி கடையில் நிறைய மருந்து இருக்குது. ஆனால் தரமான கம்பெனி பரவாயில்ல, 10 ரூபா அதிகமானாலும் பரவாயில்ல, தரமான கம்பெனி நமக்கு விசுவாசமாக உண்மையிலே நம்ம நல்ல அக்கறை யார் இது மாதிரி அக்கறையில் இருக்கிறாங்களோ அவர்களும் வாங்கலாம் இல்லையா? அது மட்டும்தான் வேலை செய்யுங்க. நான் வாங்கி பார்த்தேன், நான் செஞ்சு பார்த்தேன், நான் குடிச்சு பார்த்தேன், வேலை செய்யலை அப்படின்னு அடுத்த எபிசோடு சொல்லுவீங்களே, எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகலை, நானும் வந்து பார்த்தேன்னு. நாங்கள் இப்போ வந்து என்னென்னா, இதை ஆராய்ச்சி பண்ண பிறகு தான் இந்த எபிசோடு வெளியிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க யூடியூப்பில் நிறைய வந்து பரிகாரம், நிறைய மூலிகை எர்பலை பற்றி போட்டிருக்கிறேன், நிறைய வந்து ஆன்மீக பற்றி போட்டிருக்கிறேன். ஆனால் மலர் மருத்துவத்தை பற்றி போடல. ஏன் என்ன நடக்குது நம்மளே பாருங்கள். மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லைன்னு சொன்னேன். ஒவ்வொரு வந்து சாமிக்கும் ஒரு மலர் பிடிக்கும். அந்த மலர் வந்து நீங்கள் வேண்டி வச்சாவே அது சக்ஸஸ் ஆகும். இதுதானே தாரக மந்திரம். பெரியவங்களுக்கு சார் ஒரு சலாம் போடலாமே. அவங்க சொன்ன விஷயத்தை பாருங்கள். ஒரு லேடி ஒரு பூ, ரோஜா பூ வச்சா அவங்க மனம் இப்படி இருக்கும், மல்லிப்பூ வச்சா ஒரு மனம் இப்படி இருக்கும். மனதை மாற்றும். மனதை மாற்றினாவே அவங்க என்ன மாறும், என்ன மாறினாவே எல்லாமே மாறும். அடுத்தது இந்த 7 விதமாக பிரிச்சிருக்கிறாங்க இல்லையா? நான் இது வந்து கிளாஸாக எடுத்துன்னு இருக்கேன், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு புக்லெட்டாகவே போட்டு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு ஏதாவது வந்து அவசியம் நீங்கள் இதை பற்றி நல்லா தெரிஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய ஒரு மருத்துவர்.
இது நீங்கள் வந்து வீட்டு மருத்துவராக ஃபாலோ பண்ணலாம் இல்லையா? நான் வெளிக்கு யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, உன் வீட்டில் வந்து நீ சரி பண்ணிங்கனாவே நம்ம ஏங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அங்கங்கே அலைய போகிறோம்? அதனால் 7 குணாதிசயங்கள். ஃபஸ்ட்டு குணாதிசயம் என்னென்னா, பயந்த சுபாவம் கொண்டவர்கள் ஒரு சிலர். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, உறுதியற்ற தன்மை கொண்டவர்கள், எதிலுமே பிடிப்பு தன்மை இருக்காது. ஒரு சிலர் வாழ்க்கை சூழலோடு பொருந்தாத தன்மை கண்டவர்கள், ஒத்து வர மாட்டாங்க எதுக்குமே வாழ்க்கை சூழலோடு. அடுத்தது பிற நலத்தில் அதிக அக்கறை கொண்டவர்கள், இப்படியும் ஒரு கேட்டகரியில் இருக்கிறாங்க. அடுத்தது அதிகமாக உணர்ச்சி வசப்படும் தன்மை கொண்டவர்கள். நீங்கள் எந்த தன்மையில் இருக்கு நீங்களே பாருங்க. நம்பிக்கையை இழந்து சோர்வற்ற தன்மை கொண்டவர்கள். இதுதாங்க கேட்டகரி. இந்த 7 கேட்டகரிக்கும் ஒரு ஒரு கேட்டகரிக்கும் 5 விதமான மருந்து இருக்குது, 7 வகையான மருந்து இருக்குது, 6 வகையான மருந்து இருக்குது. ஏன் அப்படின்னா மருந்துன்னு சொல்லலை, மலர் மருத்துவம். இது வந்து என்னென்னா நோ சைடு எஃபெக்ட். உங்கள் மனசை வந்து குணப்படுத்தும். மனம் சரியானாவே உங்களுக்கு வந்து ஒரு வே சக்ஸஸ் ஆகும். அந்த வே சக்ஸஸ் ஆனாவே நீங்கள் உங்களுடைய ஃபியூச்சரில் என்ன பண்ணுவீங்க, எல்லாமே சக்ஸஸ் ஆகும். இதனால் ரொம்ப டீப்பாகவே அதுக்காக தான் பாகம் 1ன்னு போட்டேன். இது வந்து என்னென்னா அறிமுக வகுப்பு அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸில் போட்டிருக்கிறேன். எட்வர்ட் பாட்ச் தான் இதை கண்டுபிடிச்சாரு, நான் ஒன்றும் கண்டுபிடிச்சிடல. ஆனால் நம்ம ஆளுங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, பூ வேலை செய்யுது, அப்போது வந்து பெண்கள் வந்து பூ ஃபாலோ பண்ணணும். ரெண்டாவது வந்து சாமிக்கெல்லாம் போகும்போது இந்த பூ எடுத்து போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையை சக்ஸஸ் ஆக்கும். பூ மருத்துவம், மலர் மருத்துவம் அவர் மருந்தாக கண்டுபிடிச்சார். நம்மளால் வந்து வச்சு ஃபாலோ பண்ணி கண்டுபிடிச்சோம். அவசியம் உங்களுக்கு பிரச்சனை என்ன பிரச்சனை இருக்குது, தோல்வி, பயம், எண்ணங்கள் சரியில்லை, வாழ்க்கை எப்படி நடத்துறதுனே தெரியலை, பிரச்சனை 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 எல்லாத்தையும் பார்த்து எல்லாத்தையும் சரி செய்யும் ஒரு மகத்துவமான ஒரு பியூரபிள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். மலர் மருத்துவம். இது வந்து என்னென்னா பக்காவான கம்பெனி. நான்லாம் பாருங்கள், அங்கேருந்து வாங்கி தான் நான் வந்து லிக்விட் வந்து ரெடி பண்ணி ஃபாலோ பண்ணி அனுப்புகிறேன். நான் யாரையும் நம்புறதில்லை. லண்டன்லேருந்து வர வச்சுக்கணும். ஒரு ஒரு நாள் கொஞ்சம் காஸ்ட்லி அதிகம்தான். அதை வாங்கி நம்ம என்ன பண்ணோம் வந்து கொஞ்சம் அந்த வீரியத்தை வந்து எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாட்டில் வந்து, ஆனால் ஒவ்வொரு வீட்லேயும் வந்து அந்த 39 மலர் மருத்துவம் இருந்தால் போதும். அது வந்து ரெஸ்கியூ ரெமெடி பக்காவாக வச்சுருக்கணும். ஏன்னா நிறைய பேர் விபத்தில் இருக்கிறாங்க, மனம் மாறி இருக்கிற ஒரு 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 பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அதை அந்த பிரச்சனையை எப்படி சொல்யூஷன் தேரத்துங்காட்டியுமே அந்த மருந்து யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கன்னா போய் ட்ரீட்மெண்ட் போங்க. போவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அவசியம் இந்த எபிசோடு வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Life Success Therapy வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் பண்ணி வச்சிங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இது மலர் மருத்துவம் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்குலாம் யாரும் டீப்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எங்களை படிங்க, இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு அனுபவமே ஆசானுடைய ப்ராசஸ்ஸு.
அதனால் உங்களுக்கு என்ன வேணும் வாட்ஸ்அப்பில் போடுங்க, நான் உனக்கு மெடிசன் நான் ஃபாலோ பண்ணி அனுப்புகிறேன். வேறு என்ன உங்களுக்கு சொல்ல முடியும்? ஏன்னா எல்லாருக்கும் நாங்கள் அனுப்பும்போது என்னுடைய யூடியூபர் நிறைய பேர் இதை பார்க்குறாங்க, நிறைய பேர் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுறாங்க. ஏன் உங்களை நான் செய்ய மாட்டேன்னா கண்டிப்பாக செய்வேன். இந்த ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, இந்த 7 உடைய மனநிலையை பொறுத்து வந்து மருந்து வந்து ஃபாலோ பண்ணார். இது வந்து பாருங்கள், இதில் என்னென்ன மெடிசன் அப்படின்னு மாதிரி வந்து இது பண்ணோன்னா சும்மா அப்படி பாருங்க. ஆஸ்பென், செரிப்ளம், மிமுலஸ்ஸு, ரெட் செட் நட்டு, ராக்ரோஸு. யாருக்கு? பயந்த சுபாவம் கொண்டவர்களுக்கு. அடுத்தது உறுதியற்ற தன்மை கொண்டவர்களுக்கு. எனக்கு எதிலுமே பிடிப்பில்லை அப்படின்றீங்களா? செராட்டோ, ஜென்சன்னு, கார்ஸு, ஹார்ன்பீம், ஸ்கிலானாட்ஸு, வைல்டு ஓட், இது எதோ மெடிசனு. எனக்கு கொஞ்சம் அவங்க பேர் வச்சது கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். தமிழ் பேருடைய கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன தான் இருக்கும், பார்த்துக்கலாம். இது வந்து ரெண்டாவது கேட்டகரிக்கு. மூணாவது கேட்டகரிக்கு வாழ்க்கை சூழலோடு பொருந்தாத தன்மை கண்டவர்கள் என்னென்னா, செஸ்னட்டு, கிளாமல்ஸு, honeysuckle, mustard, olive, white chestnut, wild rose. தனிமை இருங்க, எப்பவுமே தனிமையாக இருப்பாங்க. அவங்கள வந்து எப்பவுமே வந்து தனிமையிலேருந்து சரி பண்ண அப்படின்னா ஹீத்தரு, இம்பேசன்னு, வாட்டர் வைல்டு. சரி, பிறனிடத்தில் அதிக அக்கறை கொண்டவர் அவங்களுக்கு என்ன தான் அப்படின்னு பாருன்னா பீச்சு, சிக்கரி, ராக் வாட்டரு, ஹெர்வைனு, வைனு. சரி, அதிகமாக உணர்ச்சி வசப்படுறாங்க அந்த நபர் அப்படின்னா அக்ரிமணி, சென்டாரி, ஹால்வி, வால்நட்டு. நம்பிக்கை இழந்தவருக்கு, நம்பிக்கை இழந்து சோர்வுற்ற தன்மை கொண்டவர்களுக்கு crab apple, elm, larch, oak, pine, star of Bethlehem, sweet chestnut, willow. ஏன் இதை ஏன் நான் தெளிவு சொல்கிறேன் அப்படின்னா, என்ன சாமி சொன்னார், ஒரு 38 வகை மருந்துன்னு சொன்னார், அதை சொல்லாது விட்டாரே, மறைச்சிட்டாரே அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா? இதுதான் மருத்துவம். இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இது எப்படி சாப்பிட்ணும், எந்த கேட்டகரியில் எடுக்கணும், யார் யார் எடுக்கலாம், எல்லாமே எடுக்கலாம். ஆண்களிலிருந்து பெண்களிலிருந்து குழந்தைகளிலிருந்து பெரியவங்களிலிருந்து எல்லாமே எடுக்கலாம். No side effect. நீங்கள் எடுக்க எடுக்க அதை நீங்கள் எப்படி மாறுதுன்னு மட்டும் நீங்களே வந்து கண் கூட பார்ப்பீங்க. நிறைய பேர் இதை மறைச்சி ஃபாலோ பண்ணுறாங்க. நான் வெளிப்படையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். என்ன பிரச்சனை உங்களுக்கு? மனக்கவலையாக தீர்ந்துடும். அதுதான் விஷயமே சொல்லட்டுமே. பயந்த சுபாவமாக சரியாயிடும். உறுதியற்ற தன்மையாக சரிப்படுத்தி விடலாம். அடுத்தது வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து சந்தேகமாக சரிப்படுத்திடலாம். வாழ்க்கையில் வந்து சூழலோடு பொருந்தாத தன்மையாக சரிப்படுத்திடலாம். பிற நலத்தில் அக்கறையாக அதுக்கும் சரிப்படுத்திடலாம். அதிகமான உணர்ச்சி வசப்படுபவர்களை சரிப்படுத்திடலாம். அடுத்து நம்பிக்கை இருந்தவர்கள் சரிப்படுத்த, வேறு என்னங்க வேணும்? அவசியம். அடுத்த எபிசோடில் ஒரு ஒரு மருந்து பற்றியும், ஏன்னா 39 மருந்து அந்த என்ன கேட்டகரிக்கு அந்த மருந்து யூஸ் ஆகுதுன்னு சொல்கிறேன். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் இதை கேட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இது எழுதி வச்சுங்க. உங்களுக்கு புக்கு வேணாலும் நான் வந்து கொடுக்குறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். அதுதான் நான் முயற்சி சொல்கிறேன். பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ், இதான் தாரக மந்திரம். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க கேட்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.
வாழ்க்கையில் பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆகணும் அப்படின்னா இதை தவிர வேறு எதுவுமே இல்லை, அவ்வளோதான். ஒரு சிலர் தன்னால் ஆடும், தன்னால் பேசும், தன்னால் வந்து சிரிப்பாங்க இல்லையா, அவங்களுக்கே இது கொடுத்து சரியாக்கணும். இது வந்து பேய் பிடிச்சுன்னு சொல்லுவாங்க. என்னென்னோட எனக்கெல்லாம் உடன்பாடு இல்லை. ஏன்னா கடவுளுடைய ப்ராசஸ் எல்லாமே வந்து வெளிப்படையான தன்மை கொண்டது, உள் வச்சுலாம் வேலை செய்யுது. இது வந்து வெள்ளரிக்கை மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. அதனால் உண்மையாக இருப்போம், உழைப்போம், உதவி செய்வோம், சூப்பராக வளருவோம். நீங்கள் வளரணும்னு ஆசைப்பட்றீங்களா, உங்கள் வீட்டிலேருந்து நீங்களே ட்ரீட்மெண்ட் பண்ணலாமே. அதேமாதிரி உங்களுக்கு நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணலாமே. உங்கள் குடும்பத்தில் உங்கள் ஏரியாவில் நான் அந்த ஊரில் இருக்கிறேன் அப்படின்னா ரைட்டு கொடுக்கலாமே. இது வந்து ஒரு வரமுறை இல்லை. ஏன்னா இது வந்து சைடு எஃபெக்ட் இல்லாதது. யார் வேணாலும் எதை வேணாலும் எடுக்கலாம், எது வேணாலும் சாப்பிடலாம். இதுக்கு வந்து எப்படி சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் அடுத்த எபிசோடில் உங்களுக்கு சொல்கிறேன். அவசியம் நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Life Success Therapy மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஹரி ஓம் தத்தன். நமச்சிவாயம், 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 நமச்சிவாயம்.